பூலோகம் எவ்வாறு பிறந்தது என்பதனை பற்றி நாம் முன்பே பார்த்து உள்ளோம். பூமி பிறக்கும் பொழுது பூமி மட்டும் பிறக்கவில்லை, பூமியின் பிறவிக்கு சார்பாக பதினாலு லோகங்கள் பிறந்தன. மேலே இருக்கக்கூடிய லோகம் சத்தியலோகம், தபாலோகம், ஜனலோகம், மகரலோகம், சுவர்லோகம் மற்றும் புவர்லோகம் உள்ளது. இந்த புவர்லோகத்திற்கு கீழேதான் ஏழாம் லோகமாக நமது பூலோகம் உள்ளது. பூலோகத்திற்கு கீழே மேலும் ஏழு லோகங்கள் உள்ளன. அவை அத்தலலோகம், வித்தலலோகம், சுதலலோகம் மற்றும் தலாதல லோகம், மகாதல லோகம், ரசதல லோகம், கடைசியாக பாதாள லோகம் உள்ளது. மேலும் சில லோகங்களும் உள்ளன. ஒவ்வொரு லோகத்திலும் என்ன நடக்கின்றது என்று நாம் பார்த்தோமேயானால், இந்த மேலே இருக்கக்கூடிய சத்தியலோகம் என்பது சுமார் இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு கோடி கிலோமீட்டர் தூரம் பூமியின் மேலே சத்தியலோகம் உள்ளது. சத்தியலோகம் என்பது மிகவும் உயரத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலமாகும். இங்கேதான் பிரம்மா தனது மனைவி சரஸ்வதியுடன் குடியிருக்கின்றார். பூமியில் வாழக்கூடிய அனைவரும் இங்கே வர முடியும். ஆனால் இங்கே வந்துவிட்டால் பிறகு இறப்பு என்பதே அறியாத ஒரு நிலைக்கு செல்லுபவர்களை மட்டுமே இங்கே பிரம்மன் அழைத்து வருகின்றார். இதற்கு அடுத்ததாக தபாலோகத்தில் பிரம்மரின் புதல்வர்கள் சனகர், சனாதனர், சனந்தனர் மற்றும் சனத்குமாரர்கள் வாழ்கின்றார்கள். தபாலோகமானது பூமியிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பிரம்மா இந்த நால்வரையும் உலகத்தின் சிருஷ்டிக்காகவும் உலகத்தின் பொருள்களை கண்காணிக்கவும் படைத்தார். ஆனால் சிறிது காலத்தில் தனது புதல்வர்களுக்கு பூமியை காப்பாற்றுவதில் எந்த ஒரு ஆசையும் இல்லாததினால் இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த லோகத்தில் குடிகொண்டு உள்ளனர். இவர்களின் வயது சதா சர்வகாலமும் ஐந்து வயதே இருக்கும் என்ற வரத்துடன் இந்த நால்வரும் தபாலோகத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இதற்கு அடுத்தபடியாக தபாலோகத்திற்கு கீழே ஜனாலோகம் இருக்கின்றது. பூமியில் இருந்து சுமார் முன்னூத்தி எண்பத்தி ஐந்து கோடி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த ஜனாலோகத்தில் முனிவர்களும் பெரிய பெரிய சாதுக்களும் தனது ஆன்மீக பலத்தினால் சன நேரத்தில் இவர்களால் எந்த லோகத்திற்கும் சென்று வரக்கூடிய தபோ பலம் இவர்களிடம் உள்ளது. இதற்கு அடுத்ததாக மகரலோகம் உள்ளது. பூமியிலிருந்து நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி கிலோமீட்டர்களின் தூரத்தில் இந்த லோகமானது இருக்கின்றது. இந்த மகர லோகத்தில் ரிஷிகளும் முனிவர்களும் வாழ்ந்து வருகின்றனர். பிருகு முனிவர் இங்கு இருக்கின்றார். மார்க்கண்டேயர் இங்கேதான் இருக்கின்றார்.
ஒட்டுமொத்த பதினாலு லோகத்தின் மத்திய பகுதியில் இது இருப்பதினால் பூமியின் பிரளய காலத்தில் இவை அழியாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றன. இதில் வாழும் ஒவ்வொருவருக்கும் நானூத்தி முப்பது கோடி வயதினை வாழக்கூடிய தன்மை பெற்று இருக்கின்றார்கள். பூமியின் பிரளயத்தின் போது இவர்கள் தங்களால் சத்தியலோகத்திற்கு சென்று கொண்டு அந்த பிரளயத்தில் இருந்து குடிபெயர்ந்து கொள்ள முடியும். இதுவே மகரலோகத்தில் வாழும் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய பேறு. இதற்கு அடுத்தபடியாக உள்ளதுதான் சுவர்லோகம் எனப்படும் ஸ்வர்கலோகம். இதைத்தான் நாம் ஸ்வர்க்கம் என்று கூறுகின்றோம். இது பூமியில் இருந்து பதினெட்டு கோடி கிலோமீட்டர்கள் தூரத்தில் அமைய பெற்று உள்ளது. இங்கு வாழ்பவர்கள் தேவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த அனைத்து கிரகங்களும் இங்கே இருக்கின்றன. ரம்பா, மேனகை, ஊர்வசி ஆகியோர் இங்குதான் வாழுகின்றனர். அமராவதி இந்த லோகத்தின் தலைநகராகும். இந்த சுவர் லோகத்தில் கற்பக விருட்ச மரங்கள், காமதேனு பசுக்கள், ஆன்மீக பலம் கொண்ட ஒரு லோகமாக இந்த லோகம் இருக்கின்றது. இந்த சுவர லோகத்தில் எப்பொழுதுமே அசுரர்களை கண்டு பயந்து வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. தேவர்கள் எப்பொழுதும் அச்சத்துடன் வாழுகின்றனர். இங்கே வாழக்கூடியவர்கள் சதா சர்வகாலமும் இதற்காகவே தவத்தில் மூழ்குவார்கள். ஏனெனில் பிரளய காலத்தில் சுவர்லோகம் அழிந்துவிடும் தருணம் உள்ளதால் தங்களை தாங்கள் மெய்ப்பித்துக் கொள்ளவும் சத்தியலோகத்திற்கு தாங்களும் செல்ல வேண்டும் என்ற காரிய நிமித்தத்தில் தங்களது கடமைகளை ஆற்றுவார்கள். அசுரர்களால் சபிக்கப்பட்ட தேவர்கள் தமது ஆன்மீக பலத்தை காத்துக்கொள்ளும் முயற்சியிலேயே சதா சர்வகாலமும் இங்கே இருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக உள்ளதுதான் புவரலோகம் எனப்படும் பூமிக்கு அருகிலேயே உள்ள ஒரு லோகம். வெறும் ஒன்பது புள்ளி எட்டு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இதில் ஆன்மீக சித்தர்களும் சரணர்களும் இங்கே வாழுகின்றனர். சொர்க்கலோகத்துக்கும் செல்ல வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இங்கு வாழுவார்கள். இங்கே யக்ஷர்களும் ரக்ஷர்களும் பிசாசுகளின் ஆதிக்கமும் இருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக பூலோகம் உள்ளது. பூலோகத்தில் மனிதர்கள் வாழுகின்றனர், மிருகங்களும் வாழுகின்றன, பூச்சிகள், மரம், செடி, கொடி இவை அனைத்தும் வாழுகின்றனர். இதற்கு கீழே சில லோகங்கள் இருக்கின்றன. அவைகளை பார்க்கும் முன் நாம் ஒரு செய்தியை அறிய வேண்டும். சூரியன் சாஸ்திரங்களின்படி நூறு ஆயிரம் யோஜனைகள் தூரத்தில் உள்ளன. அதாவது சூரியன் பூமியின் மேலே நூறு ஆயிரம் யோஜனைகள் தூரத்திலும் பூமியின் கீழே எழுபது ஆயிரம் யோஜனை தூரத்திலும் இருக்கின்றன. சுமார் ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்கள் மேலேயும் எண்பத்தி ஐந்து லட்சம் கிலோமீட்டர்கள் பூமிக்கு கீழேயும் இந்த சூரியனானவர் சுற்றி கொண்டு வருகின்றார். கீழே நோக்கின் எழுபதாயிரம் யோஜனைகள் எண்பத்தி ஐந்து லட்சம் கிலோமீட்டர்களின் கீழே நாம் அத்தல, வித்தல, சுத்தல, தலாதல, மகாதல, ரசதல, பாதாள லோகங்களை பார்க்கலாம். இவை அனைத்தும் ஒன்றின் கீழ் ஒன்றினாக இந்த எண்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர்கள் பூமியிலிருந்து கீழ் நோக்கி அமைய பெற்று உள்ளன. இந்த பாதாள லோகங்கள் பொருள் இச்சையினால் உருவாகி இருக்கக்கூடிய லோகங்கள் என்று கூறலாம். இந்த லோகங்கள் அனைத்திலும் பிசாசுக்களும் ராட்சசர்களும் வாழுகின்றனர். கீழ் நோக்கி இருக்கக்கூடிய லோகங்கள் அனைத்திலும் சூரிய ஒளி இல்லை. பூமியின் கீழே முதலில் இருப்பது அதல லோகமாகும். இந்த அத்தல லோகத்தில் ராட்சசன் கொட்டாவி விடும்போது மூன்று பெண்கள் பிறந்தனர். பைரினி, காமினி, பம்ஷ்காலி. அழிவிற்கு காரணமாக இருக்கக்கூடிய இவர்கள் எந்த ஒரு ஆன்மீக நாட்டமும் இல்லாதவர்கள். இந்த அதல லோகத்தில் மாயாவின் புதல்வனான பாலா வசித்து வருகின்றார். லோகத்தில் சூரியன் அற்ற நிலையில் மிகப்பெரிய பளபளக்கும் ஆபரணங்களும் தங்கங்களும் வைடூரியங்களும் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த தங்க வைர வைடூரியங்களின் மின்னலிலேயும் அந்த வெளிச்சத்திலேயும் சூரியனின் சக்தி கொண்ட ஒளி இங்கே அமையப்பெறுகின்றது. சதா சர்வகாலமும் வெளிச்சம் என்பது இந்த வைரங்களாலும் வைடூரியங்களாலும் ஒளிக்கப்பட்ட ஒளியானது என்றும் அழியாமல் இருப்பதினால் இரவு பகல் என்ற வித்தியாசம் இல்லாமல் இங்கே இந்த லோகம் அமைய பெற்று இருக்கின்றது. இதற்கு கீழே வித்தல லோகம் உள்ளது. இந்த லோகம் சிவ அம்சம் பொருந்திய லோகம் என்று கூறுவர். சிவபெருமானின் மனைவியும் குடிகொண்டு இருப்பதாக ஒரு ஐதீகம். ஆகையினால்தான் ஹதகா என்று சொல்லப்படும் தங்க ஜொலிப்பு சதா சர்வகாலமும் இந்த லோகத்தில் இருக்கின்றன. இந்த ஜொலிப்பானது இதர லோகங்களுக்கும் ஒளி கொடுக்கின்றது. இதற்கு அடுத்ததாக சுத்தல லோகம் உள்ளது. இந்த சுத்தல லோகத்தில் பாலி மகாராஜா வாழுகின்றார். இந்த பாலி என்பவர் வாமன அவதாரத்தின் பொழுது விஷ்ணு பகவான் இவருக்கு அளித்த வரத்தின்படியாலும் இவர் செய்த நற்காரியங்களினாலும் இவருக்கு இந்த லோகம் விஷ்ணுவினால் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த பாலியானவர் கடைசி மன்வந்தராவில் பூமி அழியும் பொழுது அடுத்த அவதாரமாக இவரே இந்திரராக பிறப்பதற்கு வழி இருக்கின்றது என்பதை நமது புராணங்கள் எடுத்து கூறுகின்றன. ஒருவர் செய்யும் பேரின் காரணமாக இந்த கீழே இருப்பவர்கள் மேலே போவதும் மேலே இருப்பவர்கள் செய்யும் பாவத்தினால் கீழே வருவதும் மிகவும் சாதாரணமான ஒரு விஷயம் என்றே புரிகின்றது. சுதல லோகத்தின் கீழே உள்ளதுதான் தலாதல லோகம். தலாதல லோகத்தில் மாயாவே குடியிருக்கின்றார். இந்த மாயாவானவள் சிவபெருமானின் கடாட்சம் உள்ளவர். ஆகையினால் தேவர்களாலும் ரிஷிகளாலும் இவளுக்கு பயம் இல்லை. இந்த மாயா சக்தியானவள் சிவபெருமானின் கடாட்சத்தினால் மிகவும் சிறப்பான முறையில் உருவாக்கப்பட்ட நகரங்களை மேற்பார்வை கொண்டு இங்கே வசித்து வருகின்றார். தலாதல லோகத்திற்கு கீழே உள்ளதுதான் மகாதல லோகம். பாம்புகள் நிறைந்து உள்ளன. நாகசக்தி, கோதவாஷா, குஹாகா, தாக்ஷாகா, காளியா, சுஷேனா போன்ற பாம்பு இனங்கள் அனைத்தும் இங்கே வசித்து வருகின்றன. இந்த மகாதல லோகத்தை அவர்கள் ஏன் தேர்ந்து எடுத்தார்கள் என்று கூறினால், கருடருக்கு எப்பொழுதும் பயந்து வாழும் வாழ்க்கை வரமாக பெற்றனர். ஆகையினால் கருடரின் பார்வையில் இருந்து விலகி இருப்பதற்காகவே இந்த மகாதல லோகத்தில் இவர்கள் வாழ்ந்து வருகின்றன. இதற்கு அடுத்ததாக ரசாதல லோகம். ரசாதல லோகத்தில் தனவர்களும் தைத்தியர்களும் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் எப்பொழுதும் தேவர்களின் எதிரிகளாவர். பாம்பை போலவே பாம்பு புற்றுக்கு உள்ளே சென்று சதா சர்வகாலமும் வாழ்ந்து வருகின்றனர். கடைசியாக பாதாள லோகம். நாகர்களுக்கெல்லாம் ராணியாக இருக்கக்கூடிய வாசுகி அவர்களின் லோகமாகும். வாசுகியும் அவர் சார்ந்த குடும்பமும் தங்க கவச அணிந்து கொண்டு ஆடை ஆபரணங்களுடன் ஜொலிக்கும் வெளிச்சத்தினில் வாழ்ந்து வருகின்றனர். இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், நரகலோகம் எங்கே இருக்கின்றது என்று. இந்த நரகலோகமானது நாம் ஏற்கனவே பார்த்தோம். பூமியின் கீழே எழுபது ஆயிரம் யோஜனைகள் தூரத்தில் கீழ் நோக்கி உள்ள ஏழு லோகங்கள் உள்ளன. மேலும் முப்பதனாயிரம் யோஜனை தூரத்தில் தான் இந்த நரகலோகம் என்பது அமைய பெற்று இருக்கின்றது. அருகிலேயே இருப்பதுதான் பித்ருலோகம். நரகலோகங்கள் ஒரு இருபத்தி எட்டு லோகங்கள் இருக்கின்றன. பித்ருலோகம் ஒன்று இருக்கின்றன. ஏன் இந்த நரகலோகமும் பித்ருலோகமும் பதினாலு லோகங்களுடன் சேர்க்கப்படவில்லை என்றால், இது மிக சிறிய லோகங்களாகும். இங்கே வாழக்கூடியவர்கள் பூலோகத்தை சார்ந்தே வாழுகின்றனர். அவர்கள் செய்த பாவகாரியங்களினால் நிலையற்ற வாழ்வினை மேற்கொண்டு விட்டு மீண்டும் பூமிக்கே திரும்பி போவதினால் இந்த லோகங்கள் பதினாலு லோகங்களுடன் சேர்க்கப்படவில்லை. ஏனெனில் சதா சர்வகாலமும் இங்கேயே வாழுகின்றனர். ஆனால் நரகலோகத்திலும் பித்ருலோகத்திலும் இருப்பவர்கள் பூமியை சார்ந்தே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள். இந்த இருபத்தி எட்டு லோகங்களையும் ஆட்சி அமைத்து தன் கட்டுக்குள் வைத்திருப்பவர் யமதர்மர். யமதர்மருக்கு உதவியாளர்கள் குறிப்பாக சித்திரகுப்தர் இருக்கின்றார். பூமியில் நிகழக்கூடிய அனைத்து அசம்பாவித எண்ணங்களுக்கும் பிற்போக்கு சிந்தனைகளுக்கும் இவர் தண்டனை அளிக்கின்றார். ஒவ்வொரு லோகத்திலும் ஒவ்வொரு வகையான தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. திருடுவதற்கு ஒரு லோகம், அடுத்தவர்களை ஏமாற்றுபவர்களுக்கு ஒரு லோகம், மாமிசங்களை புசிப்பவர்களுக்கு ஒரு லோகம், குழந்தைகளை சீண்டி அவமரியாதை செய்பவர்களுக்கு ஒரு லோகம், பொய் பித்தலாட்டம் செய்பவர்களுக்கு ஒரு லோகம் என ஒவ்வொரு லோகத்திலும் ஒவ்வொரு வகையான தண்டனைகள் யமதர்மரால் வழங்கப்பெற்று வருகின்றன. தண்டனைகளை பற்றி மேலும் வரக்கூடிய சில பகுதிகளில் நாம் காண்போம். இப்பொழுது அனைத்து லோகங்களை பற்றியும் கூறியாகிவிட்டது. நாம் பார்த்தோமேயானால் மேலே இருந்து கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் வரை பார்த்தோமேயானால் ஒரு சங்கினை போல அமைந்து இருக்கின்றது. இதற்கு கீழே கடைசியாக கர்ப்போதகா கடல் இருப்பதாகவும், இந்த கர்ப்போதகா கடல் இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி கிலோமீட்டர்கள் கீழே அமைய பெற்று இருக்கின்றது. மேலே நாம் பார்த்த சத்தியலோகம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர்கள் தூரம் மேலே இருக்கின்றது. ஆக மொத்தம் கீழே அந்த கர்ப்போதகா கடல் மட்டுமே சுமார் இரண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்கின்றது. இதற்கு கீழே தான் விஷ்ணு பரமாத்மா சயனத்தில் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றார். விஷ்ணு பரமாத்மாவின் தொப்புள் கொடியுடன் நாம் இணைந்தேதான் இருக்கின்றோம் என்பதை இந்த சங்கு போன்ற அமைப்பினை நாம் பார்க்கும் பொழுது அவரின் இச்சையினாலும் அவரின் ஆத்மார்த்த சிந்தனைகளாலும் அவரின் ஆசீர்வாதங்களாலும் மட்டுமே நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் செய்யும் நல்ல காரியங்களினால் சத்தியலோகம் சென்று விட முடியும். நாம் மேன்மேலும் செய்யக்கூடிய பாவங்களினால் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பித்ருலோகத்திலும் சென்று மாட்டிக்கொள்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் பிரம்மராக பிறவி எடுக்க முடியும். சத்தியபூர்வமாக ஹனுமார்தான் என்பது நம் புராண ஆராய்ச்சியில் நாம் காணப்பெறும் அதி உன்னத சிந்தனையாகும்.